ஓம் நம சிவாய.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீப்யஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகதேவதாபியோ நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லாம் வல்ல என் குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன். செப்டம்பர் மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, செப்டம்பர் மாத ராசி பலன்கள். சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்திலே ஆட்சி பலம் பெறுகின்ற அற்புதமான ஒரு மாதம். எப்பொழுதுமே சூரியனை அடிப்படையாக கொண்டது தான் மற்ற எல்லா கோள்களும் கிரகங்களும். அதெல்லாம் வலுவான கிரகம் சனியாக இருக்கலாம், குருவாக இருக்கலாம், ரொம்ப வேகமான கிரகம் செவ்வாயாக இருக்கலாம், பணத்தை வாரி வழங்கக்கூடிய குரு சுக்கிரனாக இருக்கலாம். அப்போது எத்தனை வலுவான கிரகங்கள் இருந்தாலுமே கூட சூரியன் தான் ரொம்ப முக்கியம். அப்பேற்பட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் திகழ்கிறது. அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் மேஷம், சிம்மம், அதே போல் கும்பம் மற்றும் விருச்சகம் இந்த ராசிக்கெல்லாம் ஒரு சிறப்பான பலன்கள் இந்த மாதம் அமைகிறது. இது போக பனிரெண்டு ராசி என்பர்களுக்கும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய, நீங்கள் என்ன ஊரில் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான், அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் பன்னிரெண்டு ராசி என்பர்களுக்கும் இந்த ஆவணி மாதம் பொதுவாக சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா சூரியன் சிறப்பான முறையில் இருக்கிறார். காலபுருஷனுக்கு அஞ்சாம் பாவத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்றார். ஏன்னா இப்போ சனி வேற வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. சூரியனுக்கு சனியுடைய பார்வை கிடைக்கல. சனி சூரியன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அது அரசாங்கத்துக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா வங்காளதேசத்தில் நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு வங்காளதேசம். இந்த பங்களாதேஷில் இப்போ இராணுவ புரட்சி ஏற்பட்டிருக்கு. இந்த பக்கம் பாகிஸ்தான்லேயும் பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் ஈராக் அங்கேயும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த கிழக்கிந்திய அந்த அந்த நாடுகளுக்கெல்லாம் பிரச்சனைக்கு காரணம் இந்த சனி பகவானுடைய வக்ரம். அதை போல் இந்த செப்டம்பர் மாதம் சனி ப சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கும்போது ஒருவேளை சனி பகவான் நார்மலான பொசிஷனில் கும்பத்தில் இருப்பாரே ஆனால் அது பன்னெண்டு ராசிக்கும் அந்த அரசாங்கத்துக்கே கூட அது பிரச்சனையாக இருந்திருக்கும்.
நல்ல வேளை அந்த சனி பகவான் வக்ரம் அடைஞ்ச காரணத்தினால் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நல்ல சுபத்துவமான பலன்கள் அரசாங்கத்துக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் விவசாயத்திற்கும், மாடு கன்று வச்சிருக்கக்கூடியவங்க, தோட்டந்துறவு வச்சிருக்கக்கூடியவங்க, நீர்ப்பாசனத்தை நம்பி இருக்கக்கூடியவங்க, மெயினாக விவசாயம் செய்யக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள், அப்போ இவங்க பொதுவாகவே இந்த நாட்டிற்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான நல்ல புண்ணியமான பலன்களை தரப்போகுது. ஒரு புண்ணியமான மாதம்னு சொன்னால் கூட அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சூரியனோடு இணைந்த புதன் பகவான் இரண்டு பதினொன்று கூடியவன் சூரியனுக்கு ரெண்டு பதினொன்று கூடிய புதனும் அங்கே சிம்ம சிம்ம ராசியிலே அமைந்திருக்கிறார். குரு நாலு பத்தாக அமைந்திருக்கிறார். அதே போல் ராகுவும் கேதுவும் கூட இங்கே கீழே இறங்கி உத்திரட்டாதி நட்சத்திரம் இறங்கி கீழே வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பொதுவாக இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் சனியுடைய நட்சத்திரத்தில் ராகுவும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அஸ்தம் நட்சத்திரத்தில் கேதுவும், அதே போல சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் அரசாங்கம், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மடாதிபதிகள், ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடியவர்கள், எஜமானர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக, ஒரு வளர்ச்சியான மாதமாக அமைகிறது. அதே போல் வேலை வாய்ப்புகளுக்கும் சிறப்பாக இந்த மாதம் அமைய போகுது. நல்ல பொசிஷன், நல்ல ஒரு ரேங்க்கு அல்லது ஒரு டெவலப்மெண்ட் எதிர்பார்க்குறீங்க, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார் சூரியனும் குருவும். ஸோ இந்த செப்டம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, உங்களுக்கு என்ன சொல்லுது? பொதுவாக செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்குது. உங்கள் தலையெழுத்து, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதுக்கு ஒத்துப்போதா, இந்த வளர்ச்சியை அது ஏற்றுக்குமா, உங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ராசி பலன்கள். தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் ஒன்பதாம் இடத்தில் ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதி அதி அற்புதமான முறையில் வலுப்பெற்றிருக்கின்றார். சிறப்பான யோகத்தை தருகிறார்.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு பாக்யாதிபதியாக வரக்கூடிய ஒன்பது கூடிய சூரியன் ஒன்பதுல ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த வாய்ப்பு வேற யாருக்குமே கிடையாது. துலாம் ராசிக்கு, மேஷ ராசிக்கு, தனுசு ராசிக்கு அற்புதமான யோகம், நல்ல உயர்ந்த பதவிகள், பதவியில நல்ல முன்னேற்றம், ப்ரமோஷன், பதவி உயர்வு, இடம் மாற்றங்கள், ஓஹோன்னு வரக்கூடிய ராஜ யோகங்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகின்றது தனுசு ராசி நேயர்களே. நீண்ட நாள் பிரச்சனைகள், யாராலும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள். என் பொண்டாட்டி யார் சொன்னாலும் கேட்க மாட்டான் சாமி, எங்கள் வீட்டுக்காரர் யார் சொன்னாலும் கேட்க மாட்டார், என் பொண்ணு யார் சொன்னாலும் கேட்காது, என் பையன் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அந்த யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்கன்னு யார் சொல்கிறாங்களோ அவங்க சொல்கிறதே அவன் கேட்பான். இல்லைங்க அவர் ரொம்ப மோசமானவருங்க, அவர்கிட்ட பஞ்சாயத்துக்கே போக முடியாது. அவன் உங்கள் பேச்சை கேட்கக்கூடிய கால நேரம் வருது. அப்போ நல்ல நேரம் துவங்குகிறது தனுசு ராசி நேயர்களே. நீண்ட நாள் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், இடதோஷங்கள், இடப்பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. வக்கீல் சாப்பிட்டு போறாரு உங்க காசை, நீங்க சம்பாதிக்கக்கூடிய காசை வக்கீல் சாப்பிட்டு போறாரு. அட்வொகேட்ஸுக்கு போயிட்டு இருக்கு, ஃபீஸ் போயிட்டு இருக்கு. அப்போ அந்த மாதிரியானது சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், இட பிரச்சனையாக இருக்கலாம், பிஸ்னஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம், ரெண்டல் ப்ராப்ளமாக இருக்கலாம், சம்திங் ஏதோ ஒரு வம்பு வழக்கு நடக்குது, ஒரு வீண்பழி அவமானமாக இருக்கலாம், அதாவது ஒரு என்கொயரியாக இருக்கலாம், இல்லை வேணுமுனே உங்களை போட்டு கொடுத்த ஒரு கலகம் பண்ணதாக இருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு வம்பு வழக்கு அங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அப்போ ஒரு எட்டு வருஷமா நடக்குது, ஒரு பத்து வருஷமா நடக்குது, அந்த மாதிரி ஒரு சைடு. அப்ப நிறைய வாக்குவாதங்கள் இருக்குமே. ஆனால் அந்த வாக்குவாதங்கள்ல ஜெயிக்கக்கூடிய அன்பர்களாக நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் இருக்கிறார்கள். அப்ப இந்த செப்டம்பர் மாசத்தை பொறுத்தவரையில வம்பு வழக்குகளில் வெற்றி உங்க பக்கம் காத்தடிக்க போகுது. அதிகாரங்கள் எல்லாம் உங்க பக்கம் காத்தடிக்க போகுது. அப்ப என்ன அர்த்தங்க? உங்களுடைய எதிரிகள் உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தாலும், பெரிய பதவியில் இருந்தாலும், சிறு குச்சும் பல்குத்த உதவும் என்பதைப் போல உங்களை தேடி வருவார்கள், உங்க கிட்ட சரணாகதி அடைவார்கள். உங்க எதிரிகள்லாம் உங்க கிட்ட சரணாகதி அடையக்கூடிய காலம் நெருங்குகிறது தனுசு ராசி நேயர்களே. இது வளர்ச்சிக்கான காலம்.
இது குடும்ப வளர்ச்சிக்கான காலம். கவலை வேண்டாம். சந்தோஷமான மகிழ்ச்சியான மாதமாக அமைகிறது தனுசு ராசி நேயர்களே. ஐந்தாம் அதிபதி அஞ்சு பன்னெண்டு கூடிய செவ்வாய் ஏழுல மறைவு. ஏழு கேந்திரஸ்தானமாக இருந்தாலும் மூணாவது கேந்திரமாக இருந்தாலும் அவர் ஏழுலேருந்து பத்தை பார்க்கிறாரு, நாலாவது பார்வையா. அப்ப ஏழு பத்து அங்க சம்பந்தப்படுது. கர்ம வினைகளுடைய காலமாக இது அமைகிறது. ஊழ்வினை கர்மா அதிகமாக பேசும். வீட்டில் எவரேனும் இந்த வீட்டில் பெரியவங்க இருப்பார்களே ஆனால், வயசுக்கு முடியாதவங்க இருப்பார்களே ஆனால் அவங்கெல்லாம் மோட்சம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எப்பொழுதுமே ஒரு வீட்டில் ரொம்ப வயசானவங்க, ஒரு எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒரு பெரியவங்க இருந்தாங்கன்னா அந்த குடும்ப அந்த வளர்ச்சி தடைபடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எந்த ஃபேமிலி வேண்டுமானாலும் எடுத்து பார்க்கலாம். ஒரு பெரிய பெரிய குடும்பம், அரசியல் குடும்பத்தை கூட நீங்கள் எடுத்து பார்க்கலாம். எண்பத்தி ஐந்து வயசை தாண்டி ஒரு பெரியவங்க உடம்புக்கு முடியாமல் ஒரு குடும்பத்தில் இருப்பார்களே ஆனால் அந்த பெரியவங்க போனதுக்கு பிறகுதான் அந்த குடும்பமே வளர்ச்சி அடையும், அபரிமிதமான வளர்ச்சி அடையும். அது வரலாம் அப்படியே சுருங்கி போய் உட்காந்துருக்கும், பாவ தோஷங்கள் சூழ்ந்து இருக்கும். அதுபோல் துலாம் ராசி என்பவர்களே வீட்டில் ஏதேனும் பெரியவங்க இருப்பார்களே ஆனால் வயது முதிர்ந்தவர்கள், எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நான் சொல்லக்கூடிய எண்பத்தொம்போது, தொண்ணூறு, தொண்ணூற்றி ரெண்டு அந்த மாதிரி ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அந்த ஊழ்வினை கர்ம தோஷங்கள் வினைகள் எல்லாம் விலகும். நிறைய தனுசு ராசி என்பவர்கள் சொல்கிறாங்க, நான் கஷ்டப்படுறேன் நான் கஷ்டப்படுறேன்னு. மடாதிபதிகளும் சொல்கிறாங்க, ஆன்மீக பெரியோர்களும் சொல்கிறாங்க. அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அன்றைக்கெல்லாம் ஒரு மடாதிபதியை போய் பார்க்குறோம், அவங்களும் நல்ல சாமி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, வருத்தமாக தான் இருக்குது. முற்றும் அறிந்தவர்கள். நீங்கள் ஆன்மீக பெரியவர்களாக சாதாரணமாக நினைக்கக்கூடாது, அவங்களுக்கு எல்லா நாலேஜும் இருக்கும். நமக்கு முன்னாடி சொல்லுவாங்க, இன்றைக்கி நட்சத்திரம் எங்கே, எந்த எந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நிற்குது, இன்றைக்கி சூரியன் எங்கே இருக்காரு, சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு அவங்க சொல்லுவாங்க நமக்கு. நம்ம போய் உட்காந்த உடனே அவங்க சொல்லுவாங்க, இன்றைக்கி வந்து சூரியன் எங்கே இருக்காருங்களா, செவ்வாய் சூரியன் சேர்ந்துருக்காருங்களான்னு அவங்க சொல்லுவாங்க நமக்கு. அப்போ நம்ம கூட பழகக்கூடியவர்களாக எவ்வளோ ஒரு ஞானிகளாக இருக்கிறாங்க பாருங்க. அப்பேற்பட்ட ஞானிகள் கூட குழப்பமடையக்கூடிய காலம், புரியுதா? அப்பேற்பட்ட ஞானிகள் கூட, அறிவு சார்ந்தவர்கள் கூட மதிமயங்கக்கூடிய மாதம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம், சன்னியாசிகளாக இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அமைச்சர் பெருமக்களாக இருக்கலாம், உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், அதிகாரம் படைத்தவர்களாக இருக்கலாம். அதிகாரிகள் நல்ல ஸ்தானத்தில் ஒரு ஏஇ, இ, எஸ்டிஓ அல்லது ஒரு secretary, chief secretary, director, chairman, ப்ரைவேட் ஜாபோ கவர்மெண்ட் ஜாபோ ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடியவங்க, அல்லது ஒரு நல்ல ஸ்தானத்தில் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கக்கூடியவங்க, அப்போ தனுசு ராசியாக இருப்பார்களே ஆனால் அந்த மாதிரியான காரிய தடைகள் செயல் தடைகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே. உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். எனக்கு இப்பதான் சாமி வேலை போச்சு, வேலை கிடைக்குமா? நிச்சயமாக தனுசு ராசி என்பர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கடன் சுமைகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய கடன் சுமை, கடன் கட்டுறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். ஸோ கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் விலகும். அதே போல தனுசு ராசி நேயர்களே, திருமண யோகங்கள் நடைபெறும். நிறைய திருமணத்தை பற்றி தான் கேள்வி வருது. குறிப்பாக ஆம்பளை பசங்களுக்கான கல்யாணம், பெண் பிள்ளைகளுக்கான திருமணங்கள். இப்போ இந்த கலியுகத்தில் ஃபீமேல் டாமினேஷன்ஸ் அதிகமாகுது. கண்டிஷன் போடுறாங்க. ஒரு காலத்தில் ஆம்பளைங்க கண்டிஷன் போட்டாங்க, அந்த மாதிரி இப்போ பெண் பிள்ளைகள் வந்து நிறைய கண்டிஷன் போடுறாங்க. நான் வேலைக்கு போவேன், நான் எங்கள் அம்மாட்ட தான் காசு கொடுப்பேன், நான் இப்படி தான் இருப்பேன், நான் இங்கே தான் இருப்பேன், நீ அங்கே இருக்கணும், நீ துணி துவைக்கணும், இதெல்லாம் பொம்பளை பசங்க இப்போ நிறைய கண்டிஷன்ஸ் போடுறாங்க, ஃபீமேல் டாமினேஷன்ஸ். அப்போ நிறைய திருமண தடைகள் ஏற்படுகிறது. ரெண்டு பேரும் ஈக்குவல் தான், ரெண்டு பேரும் சமந்தான், ரெண்டு பேரும் படிச்சிருக்கீங்க, ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறீங்க, ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறீங்க, எல்லாமும் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்க வேண்டியது தான். அப்போ வே இந்த திருமண தடைகள் இருக்குமே ஆனால் இந்த மாதிரி யதார்த்தமான பிராக்டிக்கலான தாந்திரிக பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பு. அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெண் குழந்தைக்கு திருமணம் நடக்கலைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கோவிலுக்கு ஒரு மிக்சி ஒன்று வாங்கி கொடுக்க சொன்னேன். ஒரு தாந்திரிக பரிகாரம் தான், நம்பிக்கையோடு செய்தார்கள். யாரும் மிக்சி வாங்கி நான் என்ன பண்ண போகிறேன், ஒன்றும் பண்ண போகிறதில்ல, கோவிலுக்கு. அதன் மூலியமா அவங்க கட்டு உடையுது. அப்போ இது போன்ற தாந்திரிக பரிகாரங்கள் தெரிந்து செய்வீர்களே ஆனால் திருமண தோஷங்கள் விலகும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்திற்கும் கணவன் மனைவி இருவருடைய ஜாதகமும் முக்கியம். அப்போ ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் மொத்தமாக வச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு என்ன பண்ணுங்க, அந்த எது குற்றம் எங்கே இருக்குது, என்ன மாதிரியான தோஷம் இருக்குன்றது விஷயமும் தெரியும். ஸோ இன்னும் நிறைய சப்ஜெக்ட்ஸ் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன வேணும்?
அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தலையெழுத்து தான் முடிவு செய்யும். ஸோ உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.